ராஜ் பவன் இனி மக்கள் பவன் என்று அழைக்கப்படும். ஆளுநர்கள் மாநாட்டில் ஒரு ஆளுநர் வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. எந்த ஆளுநர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆர் என் ரவி அவர்கள். தமிழ்நாடை தமிழகம்னு சொன்னார் இல்லையா, அவர் தான். ஸோ எதுக்காக இதை பெயர் மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜ்பவன் அப்படின்னு இருக்கிறத மக்கள் வீடு, மக்களுடைய அகம் அப்படின்னு மாத்திருக்கிறாங்க. லோக் பவன் அப்படின்னு மாத்திருக்கிறாங்க. இதுல என்ன இது அப்படின்னா, மக்களுடைய வீடு அப்படின்னா அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் எங்க, முதல்வர் எங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. பிரிட்டிஷ்காரர்கள் உருவாக்கியதை நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் ஆர் என் ரவி அவர்கள் தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டு வந்தார். அப்போ பிரிட்டிஷ்காரங்க தான் இந்த ஆளுநர் அப்படிங்கிற பதவியவே உருவாக்குனாங்க, ஆளுநர் மாளிகை அப்படிங்கிறதே உருவாக்குனாங்க. அவர் கொடுத்த கோரிக்கையை ஏற்று ஒன்றிய அரசு இப்படி ஒரு உத்தரவு பிறப்பிக்குதுன்னா, ஆர்எஸ்எஸ்க்கு ஏற்கனவே இந்த முதல்வர்கள், மாநிலங்கள், மாகாணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்பிக்கை இல்லை. ஆளுநர் மாதிரி ஒரு கவர்னர்ஷிப்பை வச்சுட்டு சென்ட்ரல் கமாண்டா பிரசிடென்ட் இல்லைன்னா பிரைம் மினிஸ்டரை வச்சுட்டு ரூல் பண்றது தான் அவர்களுடைய விருப்பமா இருக்கு. இப்போ இந்திய நாடு அதை நோக்கி போய் கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இதை தொடர்ந்து அனுமதிச்சாங்க அப்படின்னா இந்தியா எதை நோக்கி போகும்? இந்தியா மக்களாட்சி குடியரசு நாடாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வி. மக்கள் இல்லம் அப்படின்னா அப்போ முதல்வர் எங்க இருக்காங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் எங்க போவாங்க அப்படிங்கிற கேள்வி. இந்த ஆளுநர் ஆர் என் ரவி ஆர்எஸ்எஸ்க்கு அடிபணிந்து போகக்கூடியவர், ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் உறுப்பினர்னே சொல்லலாம். இன்னைக்கு இந்தியா முழுக்க ஆர்எஸ்எஸ் சம்பந்தப்பட்ட ஆட்களை தான் பல்வேறு அரசியல் அமைப்புல இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள்ல இருந்து யூனிவர்சிட்டியில இருந்து எல்லா அமைப்புகள்லையும் அவங்கள தான் நியமிக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து ஒன்று ஒன்றா எல்லா பக்கமும் மாற்றிக்கிட்டே வந்தாங்கன்னா இந்தியாவை விட, உலகத்தை விட சைனா இன்னைக்கு லீடிங்ல போய்கிட்டு இருக்கு, இந்தியா எங்க போகுன்ற கேள்வி வருது. இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.